KANAHA VARSHINI ASTROLOGY channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். ராகு திசை என்ன செய்யும்? ராகு திசையில ஒரு ஜாதகர் என்னென்ன பலன்களை அனுபவிப்பார்? இப்போ இந்த வீடியோல நம்ம 4 விஷயங்கள் பத்தி பார்க்க போறோம். அதாவது ராகு திசையில ராகு என்ன மாதிரியான தன்மைகளை கொடுப்பார். முதல்ல ராகு தன்னுடைய திசையில பொதுவா நடக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு ஜாதகருடைய ராகு திசையில ராகு என்ன மாதிரியான மாற்றங்களை, தாக்கங்களை, யோகங்களை ஏற்படுத்துவார் அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாவது, ராகு பகவான் தன்னுடைய ஜாதகத்துல என்ன பாவகத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது என்ன மாதிரியான பலன்களை ராகு திசையில் கொடுப்பார்னு பார்க்கலாம். மூணாவதா பாத்தீங்கன்னா ராகு திசையில என்ன செய்யணும், செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்துட்டு, நாலாவது ராகு திசையில் வரக்கூடிய ஏற்ற இறக்கங்களை சமாளிக்க என்ன மாதிரியான பரிகாரங்களை மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ராகு அப்படின்னாலே புதிய சிந்தனை, பிரம்மாண்டம். ராகுனா பிரம்மாண்டம் மற்றும் வைராக்கியம். இப்ப எதையும் எப்படியாவது அடைந்து விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீவிரமான ஆசை, வெறி அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ ராகு திசை நடக்கும் பொழுது ஒருவருடைய சிந்தனை பார்த்தீங்கன்னா வைராக்கியம் கொண்ட ஒரு சிந்தனையா இருக்கும். ஒரு விஷயத்தை எப்படியாவது செஞ்சிடணும் அப்படின்னு அவங்க விடாப்புடியா செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு வைராக்கியத்தை ராகு திசை கொடுக்கும் அவங்களுக்கு. அப்போ ராகு திசையில ஒரு ஜாதகருக்கு வரக்கூடிய சிந்தனைகள் நல்ல சிந்தனையா அல்லது கெட்ட சிந்தனையா அப்படிங்கிறது ஜாதகத்துல இருக்கக்கூடிய லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசியாதிபதிகளுடைய தன்மையை பொறுத்து. சுப கிரகங்களின் தொடர்புல இருந்ததுன்னா நல்ல விஷயங்கள் சம்பந்தப்பட்ட வைராக்கியம் இருக்கும். அசுப கிரகங்கள் தொடர்புல இருந்ததுன்னா கெட்ட விஷயங்கள் சம்பந்தப்பட்ட வைராக்கியம் அதிகமா இருக்கும். அப்போ பொதுவாக ராகு திசையில அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அதிகமா இருக்கும். ஆனா அதை வந்து ஜாதகரால உணர முடியாது. அதுதான் ராகு திசையில இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இப்போ ஒரு ஒரு லைஃப்ல நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னா அதை உணர முடியாமலே நல்ல விஷயங்களை அனுபவிச்சுக்கிட்டு அது பெருகிட்டே போகும். ஒரு பாயிண்ட்ல நம்ம வந்து அனுபவிச்சது நல்ல விஷயங்கள் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனநிலையை கொடுக்காம அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே வந்து ராகு ஜாதகருக்கு ஒரு பேராசை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி ஒரு மிகப்பெரிய இழப்பை சந்திக்க வைப்பதுதான் ராகு. உதாரணத்துக்கு ராகு திசையில பாத்தீங்கன்னா வெளிநாடு சென்று டாலர்ல சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபர் பாத்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு திரும்பி சொந்த ஊருக்கு வந்து செட்டில் ஆகுறாருன்னு வச்சுக்கோங்களேன். ராகு திசையில இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கு. அந்த ஜாதகர் என்ன பண்ணுனா கையை வச்சுட்டு சும்மா இருக்காம இருக்கிற பணத்தை இன்னும் அதிகமா பெருக்க ஆசைப்பட்டு போலி ட்ரேடிங் அப்ளிகேஷன் மூலம் இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கான பணத்தை ஒருத்தர் இழக்கிறார். இப்ப இதுவே ராகு திசையில லக்னம், லக்னாதிபதி வலுப்பெற்று மேலும் பாவ கிரகங்களின் சம்பந்தப்படும் பொழுது பாத்தீங்கன்னா ஜாதகர் மற்றவர்களை ஏமாற்றக்கூடிய தொழில்களில் ஈடுபட்டு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பும் வரும். அரசியலில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு ராகு திசை வரும் பொழுது பாத்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் அவர்களை தேடி வரும். பெரிய பொறுப்புகள் அல்லது அந்த பொறுப்புகளை நேரடியாக இல்லாம மாற்று வழிகள் மூலமாக அடைய முயற்சிப்பது அல்லது அடைவது, கருப்பு பணம் சேர்வது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ராகு திசையில அரசியல்வாதிகளுக்கு பொதுவாகவே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுலயும் சிலர் தங்களுடைய லக்னம், லக்னாதிபதி வீக்கா இருக்கக்கூடிய அமைப்புலதான் அதிகப்படியான கருப்பு பணத்தை சேர்த்து போலீஸ்லயோ அல்லது வருமான வரி துறையினரிடமோ மாட்டிக்கிறது, இதெல்லாமே ராகு திசையில நடக்கும். இப்போ ராகு என்றாலே பிரம்மாண்டம், ராகு என்றாலே அதிகரிப்புன்னு பார்த்தோம். இப்போ ராகு திசையில பொதுவாகவே வியாபாரம், பிசினஸ் போன்ற துறைகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு தங்களுடைய பிசினஸை பல மடங்கு விரிவாக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் அந்த ராகு திசையை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நிறைய ராகு திசை நடந்துட்டு இருக்கிற ஜாதகர்களை பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பிசினஸை ஒரு இடத்துல இருந்து பல இடங்களுக்கு பெருக்கக்கூடிய, அதிகரிக்கக்கூடிய, பல கிளைகளை திறக்கக்கூடிய அமைப்புகளை இந்த ராகு திசை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரிதான் கொடுத்த ராகு கெடுக்கவும் செய்யும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு ஜாதகர் உதாரணத்துக்கு ஒரு சிம்பிளா ஒரு மொபைல் ரீசார்ஜ் கடை வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ராகு திசையில அவருடைய வியாபாரம் பல மடங்கா பெருகும். அதே வேகத்துல அவர் வந்து தன்னுடைய மொபைல் ரீசார்ஜ் கடையினுடைய பல கிளைகளை தன்னுடைய சொந்த ஊரிலோ அல்லது வெளியூரிலோ திறக்க ஆரம்பிப்பார். வருமானம் நிறைய வர ஆரம்பிக்கும். திடீர்னு ஏதோ ஒரு சில காரணங்களால வருமானம் குறைய ஆரம்பிக்கும். அப்பொழுதுதான் அந்த கடைகளுக்கான வாடகை, வேலையாட்களுக்கான சம்பளம், இதெல்லாம் வருமானம் குறையும் காரணத்தினால அது கொடுக்கறதுக்கு திணற ஆரம்பிப்பார். அப்போ அந்த கடைகளை விரிவாக்கம் செய்வதற்காக வாங்கப்பட்ட அந்த கடனுக்கான வட்டியை கட்டுவதிலேயே தன்னுடைய பிரச்சனையெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அவர் கடையெல்லாம் மூடக்கூடிய சூழ்நிலைக்கு போயிடுவார். இப்போ அப்படிதான் கொடுத்த ராகு திருப்பி கெடுத்து உங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் புடுங்கிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். ராகு திசையில சில ஜாதகர்கள் சத்தம் இல்லாம சூதாட்டம், கேம்பிளிங், ஆன்லைன் விளையாட்டுகள் இதெல்லாம் விளையாண்டு நல்லா சம்பாதிக்கிற மாதிரி சம்பாதிச்சாலும் பல லட்சங்கள் கோடிகள் இழந்து கடனில் மூழ்கக்கூடிய வாய்ப்புகளையும் ராகு திசை ஏற்படுத்திவிடும். அதே சமயத்துல ராகு திசையில சாதித்த ஜாதகர்கள் நிறைய இருக்காங்க. ராகு திசையில வெளியூர் வெளிநாடு சென்று வேலை செஞ்சு நல்ல பணம் பொருள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ராகு திசை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றவங்களை பத்தி கவலைப்படாம புதிய முயற்சிகளை தைரியமா எடுக்கக்கூடிய சிந்தனையை ராகு திசை ஜாதகருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப ராகு திசையில ஒருவர் நல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் புதுசா ஒரு தொழில் தொடங்கி சைட் பிசினஸ் அதை ஆரம்பிச்சு அதை வெற்றிகரமா மாற்றக்கூடிய வாய்ப்புகளை அந்த ராகு திசை ஏற்படுத்தி. மேலும் ராகுனா மல்டிமீடியா, யூடியூப், கிராபிக்ஸ் போன்ற விஷயங்களை குறிக்கும். அப்ப ராகு திசையில தான் ஒருத்தர் வந்து சாதாரணமா ஒரு பிசினஸ் நடத்திட்டு இருந்தாலும் தன்னுடைய பிசினஸை ஆன்லைன் சோசியல் மீடியா மூலமா விளம்பரம் செஞ்சு பிரபலமாக்கி அவரே கூட பிரபலமாகக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த ராகு திசையில ஜாதகருக்கு கிடைக்கும். சின்ன வயசுல வரக்கூடிய ராகு திசைன்னு பார்த்தீங்கன்னா திருமணம், குழந்தை பாக்கியம், அதாவது கரெக்டான ஒரு 20 வயதுக்கு மேல வரக்கூடிய ராகு திசை திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ராகுங்கிற கிரகம் சுக்கிர திசையில் ஒரு ஜாதகருக்கு நடக்கக்கூடிய பலன்களை இரட்டிப்பாகவும் அதையே குதர்க்கமாகவும் ராகு தன்னுடைய திசையில கொடுப்பார். இப்போ சுக்கிர திசையில என்ன மாதிரியான பலன்கள் அனுபவிப்பார் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு தனியாக ஒரு வீடியோல போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. ஆனா ராகு திசையில நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படிங்கிறது அந்த ஜாதகருடைய லக்னம், லக்னாதிபதி மற்றும் ராசி, ராசியாதிபதி பெற்ற பலம் பலவீனத்தை பொறுத்து மாறுபடும். ராகு திசையில நடக்கக்கூடிய நல்ல பலன்களை அல்லது கெட்ட பலன்களை அதை ஏத்துக்கிட்டு அதை சமாளிக்கக்கூடிய ஆன்ம பலம், மனோபலம், உடல் பலம் இதெல்லாமே ஜாதகர்களுக்கு இல்லாத பட்சத்துல ராகு திசை மிகப்பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும். பொதுவா ராகு யாரை தண்டிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த இடத்துல நிறுத்தணும்னு தெரியாம கண்டினியூஸா என்ஜாய் மட்டும் பண்ணிட்டு போகக்கூடிய மனோபக்குவம் கொண்ட ஜாதகர்கள் தான் ராகு திசையில, குறிப்பா ராகு திசையின் பிற்பகுதியில கடுமையான இழப்புகளை சந்தித்து மீள முடியாத ஒரு சூழலை மாட்டிக்குவாங்க. இப்ப ராகு திசையில உங்களுக்கு ஜாதகத்தில் எந்தெந்த பாவகத்தில் ராகு அமர்ந்திருந்தால் திசை நடத்தினால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்னு பார்க்கலாம். இப்ப ராகு உங்களுக்கு லக்னத்தில் இருந்து திசை நடத்தும் பொழுது உங்களுக்கு ஜாதகருடைய நடவடிக்கைகளில் நடை, உடை, பாவனைகள் மாற்றமாகும். ஏன்னா லக்னம் தான் அவருடைய அப்பியரன்ஸ். அப்போ அப்பியரன்ஸே மாற்றக்கூடிய அமைப்பு, ஹேர் ஸ்டைல் மாற்றுவது, மேக்கப் போடுவது, ஸோ மாடர்னா ட்ரெஸ் எல்லாம் போடுறது, இப்படி எல்லாமே வந்து ஜாதகருடைய செயல்பாடுகள் மாற ஆரம்பிக்கும். இப்போ ஜாதகருடைய உணவு பழக்கம் திடீர்னு மாறும். பியூர் வெஜ்ஜா இருந்தவர் திடீர்னு நான்வெஜ்ஜா மாறிடுவார். குடிப்பழக்கம் ஆரம்பிக்கலாம். நான்வெஜ்ஜா இருந்தவர் திடீர்னு வெஜ்ஜா மாறிடுவார். ஸோ இந்த மாதிரி முன்னுக்கு பின் முரணான பழக்கங்களை இந்த ராகு திசையில் ஏற்படுத்தும். ரெண்டாம் வீட்டுல ராகு இருந்து திசை நடத்தும் பொழுது வருமான அதிகரிப்பு, ஒரு வருமானத்துக்கு பதிலாக பல வழிகளில் வருமானம் ஈட்டுவது, ரொம்ப நாளா மேரேஜ் அமையாமல் இருந்து திருமணம் நடப்பது, இது மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். சில ஜாதகர்கள் குடும்பத்துக்கு தெரியாம இன்னொரு திருமணம் செய்து ரெண்டாவது குடும்பம் மெயின்டைன் பண்றது கூட இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு எல்லாமே பிரச்சனைக்குரிய அமைப்பையும் ராகு திசை ரெண்டாம் இடத்துல இருந்தால் நடக்கலாம். இந்த பலன் லக்னாதிபதி கெட்டிருந்தால் மட்டுமே, இல்லைன்னா பெரிய பிரச்சனை இல்லை. மூன்றாம் இடத்திலிருந்து ராகு திசை நடத்தும் பொழுது ஆன்லைன் பிசினஸ், நிறைய டிராவல் பண்றது, அடிக்கடி செல்போன் மாற்றுறது அல்லது செல்போன் கடை வைக்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாமே ஜாதகருக்கு நன்மையாக அமையும். இப்ப நாலாம் வீட்டிலிருந்து ராகு திசை நடத்தும் பொழுது பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமான சொத்துக்கள் அமைவது. ஏன்னா நாலாம் இடம் தான் சொத்துக்கள், வாகனம், பெரிய கார் வாங்குவது, அல்லது தாயாருக்கு சில நேரங்களில் ஜாதகருடைய தாயாருக்கு கண்டம் வருவது போன்ற விஷயங்கள் கூட நடக்கலாம். ஐந்தாம் இடத்திலிருந்து ராகு திசை நடத்தும் பொழுது தன்னுடைய புத்திரர்கள் மேல் அதீத பாசம் அல்லது குழந்தை பாக்கியம் வேண்டி நிறைய செலவு செய்வது இதெல்லாமே நடக்கும். பூர்வீக சொத்து இருக்கும் பட்சத்தில் அதுல ஏதாவது ஒரு குதர்க்கம் செய்து அதை அபகரித்துக் கொள்ள கூட ஜாதகர் ட்ரை பண்ணுவாங்க சில சமயம். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அளவுக்கு அதிகமாக உணவு சாப்பிடுவதன் மூலம் ஜாதகருக்கு நோயை ஏற்படுத்திக் கொள்வது, நேரடி மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள், அதாவது சில சமயம் ஆறாம் இடத்துல ராகு இருப்பவர்களுக்கு மனோ ரீதியிலான ஏதோ இனம் புரியாத ஒரு பயம், வெள்ளி சூனியம், ஏவல் போன்ற பிரச்சனைகளால் அவதிப்படுவது, இது எல்லாமே ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு திசை நடத்தும் பொழுது ஏற்படுத்தி கொடுக்கும். ஏழாம் இடத்திலிருந்து ராகு திசை நடத்தும் பொழுது தன்னுடைய வாழ்க்கை துணைவர் மூலமாக உங்களுக்கு பல ஆதாயங்கள், வாழ்க்கை துணைவர் மேல் ஒரு அன்பு அக்கறை அதிகமாகுதல், புதிய கூட்டு தொழில்கள் நண்பர்களுடன் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் பிசினஸ் ஆரம்பிப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். சரியில்லாத ஜாதகங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு திசை நடத்தும் பொழுது ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் கூட சில நேரம் அமையலாம்.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அகைன் லக்னம் லக்னாதிபதி கெட்டிருந்தால் இந்த மாதிரியான ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. 8ஆம் இடத்திலிருந்து ராகு திசை நடத்தும் பொழுது திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அதே சமயத்துல ஜாதகருக்கு கண்டாதி தோஷங்கள் கூட ஏற்படலாம். திடீர்னு விபத்துகளை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வரலாம். சில ஜாதகர்கள் வம்பு வழக்கு போன்ற விஷயங்களில் போய் மாட்டிக்கக்கூடிய அமைப்பு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு லக்னம் லக்னாதிபதி சரியில்லாத நேரங்களில் ஏற்படுத்திவிடும். 9ஆம் இடத்திலிருந்து ராகு திசை நடத்தும் பொழுது சில ஜாதகர்களுக்கு தந்தைக்கு கண்டம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிறைய ஜாதகருக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் எல்லாம் அமையும். 9ஆம் இடம்ங்கிறது ஆன்மீகம், ஆன்மீகப்பற்று திடீர்னு அதிகமாயிடும். 10ஆம் இடத்திலிருந்து ராகு திசை நடத்தும் பொழுது தொழில் அபரிமிதமான ஒரு பெருக்கம், வேலையில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பதவி உயர்வு, திடீரென்று ஒரு பதவியை பார்த்தீங்கன்னா ஒரு பதவியில ஒரு உயர்வு, அரசியலில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பதவி அவங்களை தேடி வருவது, ஜாதகம் சரியில்லாத ஜாதகர்களுக்கு பெரிய பதவி கிடைத்து அதனால் ஜாதகர் பெரிய பிரச்சனைகளை சந்திப்பது, இதெல்லாமே 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு கொடுக்கும். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு திசை நடத்தும் போது அளவுக்கு அதிகமான ஆசை, தன்னுடைய தகுதிக்கு மீறி ஆசை, இப்ப தகுதியை வளர்த்து கொள்ளாமலேயே ஒரு பெரிய விஷயத்துக்கு ஆசைப்படுவது போன்ற விஷயங்கள்லாம் ஜாதகருக்கு 11ஆம் இடத்துல இருந்து நடத்தக்கூடிய ராகு திசை ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால குறுக்கு வழிகள் போய் பிரச்சனையில மாட்டிக்கிறது, இதெல்லாமே ராகு திசை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்துல ஜாதகருடைய நியாயமான ஆசைகள் கண்டிப்பாக பிரம்மாண்டமான அளவில் பூர்த்தியாகி மற்றவங்களே அவரை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு நடக்கும். 12ஆம் இடத்திலிருந்து ராகு திசை நடத்தும் பொழுது 12ஆம் இடம் அப்படிங்கிறது வெளிநாட்டில் சென்று செட்டில் ஆகுது, சுகபோகமான கட்டில் இன்பம் போன்ற விஷயங்கள் எல்லாமே ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். ஜாதகம் சரியில்லாத ஜாதகர்களுக்கு 12ஆம் இடத்திலிருந்து ராகு திசை நடத்தும் பொழுது சம்டைம்ஸ் 12ஆம் இடம்ங்கிறது ஜெயில், அப்போ சிறை தண்டனை கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இப்படிப்பட்ட ராகு திசையை சமாளிக்க என்ன மாதிரியான மனோநிலையுடன் நம்ம ராகு திசையை அணுகணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை தானாகவே ராகு கொடுப்பார். அதை நீங்க தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. ராகு திசை தனக்கு இதை செய்யும் அதை செய்யும் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்போட நீங்க ராகு திசையை எதிர்கொள்ளும் பொழுதுதான் உங்களுக்கு தவறான வழியில் இழுத்து சென்று உங்களுக்கு ஒரு பெரிய அடியை கொடுத்து திருந்த வைக்கிற அளவுக்கு ராகு செயல்படுவார். இப்போ ராகு திசை நடக்கும் ஜாதகர்கள் உங்களுடைய ராகு திசையில கெடு பலன்கள் குறைந்து நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு ராகு திசைக்கான பரிகாரங்கள்னு பார்க்கும் பொழுது, இப்போ ராகுவே பொதுவா ராகு பகவானுடைய அதிதேவதைகள் வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நன்மையை பெற்றுத்தரும். அதுலயும் குறிப்பா ராகு பகவானுடைய அதிதேவதைகள்னு பார்க்கும் பொழுது காளி, துர்க்கை, பைரவர் வழிபாடு, யோக நரசிம்மர் வழிபாடு, இதெல்லாமே ராகு திசையில உங்களுக்கு நன்மைகளை பெற்றுத்தரும். இதுல ஆண் தெய்வங்களான பைரவர், நரசிம்மர் போன்றவங்க இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்துல ராகு ஆண் ராசியில இருந்திருந்தாருன்னா நீங்க வந்து பைரவர், யோக நரசிம்மர் வழிபாடு செய்வது சிறப்பு. இப்போ அடுத்தது ராகு அப்படின்னாவே யோகா பயிற்சி. அப்போ ராகு திசையில யோகா நீங்க பிராக்டிஸ் செய்யும் பொழுது உங்களுக்கு ராகு திசை யோக திசையாக மாறும்.
மூணாவதா பார்த்தீங்கன்னா ராகு திசையில் அணியக்கூடிய உடைகள்னு பார்க்கும் பொழுது பொதுவாக ராகு என்பது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ், வெளிநாட்டு கலாச்சாரம் போன்ற விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். இப்போ ராகு திசையில கொஞ்சம் மாடர்னா ட்ரெஸ் அணிஞ்சுக்கிறது, ஜீன்ஸ் பேண்ட் போடுறது, வாய்ப்புள்ளவர்கள் சஃபாரி, கோட் சூட் போன்ற துணிகள் அணிவது, இதெல்லாமே நன்மையை தரும். ராகு என்பது ஒரு பிராண்டட் ஷூஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ உதாரணத்திற்கு நீங்க வேலையில இல்லை, இப்போ ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறீங்க, இப்போ உங்களுக்கெல்லாம் எப்படி அதை ராகு திசையை சாதகமாக மாத்திக்கலாம்னு கேட்டீங்கன்னா, வாக்கிங் போறது அனைவருக்குமே, ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே பொதுவான ஒரு உடற்பயிற்சி. இப்போ வாக்கிங் போறவங்க ரீபாக் ஷூ யூஸ் பண்ணலாம். அடுத்தது வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க ராகு திசையில மஷ்ரூம் பிரியாணி, அதாவது காளான் பிரியாணி போன்ற விஷயங்களை தானம் பண்ணலாம், பொருட்களை சாப்பிடலாம். நூடுல்ஸ் மைதா இல்லாமல் ராகி நூடுல்ஸ், திணை வகைகள் இதெல்லாமே இருக்கக்கூடிய பொருட்கள் ராகுக்கான ஒரு நல்ல பரிகாரம். நேயர்களே, ராகு பகவான் தன்னுடைய திசையில் செய்யக்கூடிய அதிசயங்களை கேட்டு வியந்திருப்பீர்கள்னு நினைக்கிறேன். ராகு திசை நடக்கும் அன்பர்கள் மற்றும் கனகவர்ஷினி அஸ்ட்ராலஜி நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.